சுமாரை வந்து ஃபேமஸ் ஆக்கி விட்டவர் இவர் தான்.
முகத்தை காட்டு, முகத்தை காட்டாம அது
மூஞ்ச காட்டுறா.
பா என்ன ஸ்பீடுப்பா.
ம் இது காட்டு, எப்படி யாருங்க
அது கூட ஐயோ ஐயோ
வேக மாட்டா, வேக மாட்டாளா? என்னடா நீ அடிக்கிறீங்க? ஐயோ ஐயோ, ஊரை மானத்தே எடுத்துருங்க பேருக்கு. வேக மாட்டேங்கிறா. கே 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 அடி அடி வேகமா சார், போட்டோலாம் அடிக்கிறாங்க சார்.
ஒன்னதான் எடுக்கிறாங்களா?
அப்பா என் மூஞ்ச ரொம்ப வெளில படுத்தாத. மூஞ்ச கட்டுற வரைக்கும் விட்டாங்கய்யா. ஆ அட்ரா வேகமா அட்ரா. ஐயோ ஐயோ ஐயோ.
இந்த மீன் மெருவா இருந்தா கூட பரவாயில்ல. நான்
ஆ வராங்க பாரு நாற்று, அந்த அளவுக்கு தான் நாற்று விடணும். நாற்று இப்பெல்லாம் தெரியுமா?
இந்த அளவுக்கா?
ஆ வராங்க பாரு.
இல்லை இல்லை இது
சுத்தமே இல்லை. அதுக்கப்புறம் உரம் போட்டு திரும்ப ஸ்ப்ரே பிடிச்சி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. இது பத்துமானே தெரியல. இதுக்கு நிறைய பழு அவங்க போட்ட விதம் சரியில்லாம துண்டு குழியமா போட்டு அது வரையும் விட்டாங்க. நாட்டு பத்தாவது தெரியுமா?
நாற்று போட்டு மாப்பிள்ள,
நாங்களே பயந்துட்டு என்ன பண்றது?
நாற்று நாற்று போதும்.
ம்
அதில் என்ன சரி கேட்டால் அப்படியே போட்ட நாற்று வரைக்கும் அழகாக எடுத்துட்டு வரணும்.
ஆ ஆ நமக்கு அங்கே
அதான் வேக மாட்டேறாங்க. என்னடா ஊரை மாட்டை கட்டுறீங்க இருக்கு. விட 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 அது வரும் வாங்க. தண்ணி வரட்டும்.
செல்லு தள்ளி போடுவாங்க.
உங்கள் பேர் என்னங்க?
கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தியா?
ஐயா நாங்கள் வந்து வெளியூருங்க ஐயா, பசியும் பட்டினியோட வந்துருக்கோம். ஆளுக்கு எட்டு எட்டு ரூபா கட்டா கொடுக்குறாங்க
பசியும் பட்டினியோட தான் வந்திருக்கு. நாற்று அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க.
ஐயா. எங்களுக்கு சொந்த ஊர் மயிலாடுதுறை வட்டம்,
ம்
மாவட்டம்
மாவட்டம் சீர்காழி வட்டம், புளிச்சக்காடு நாலாவது வார்டு, தோட்டமானன் தெருவில் வசித்து வந்துட்டு இருக்கோம்.
காடை சேர்ந்த
எங்கள் ஊரில் வேலை முடிந்து விட்டது. இப்போ திட்டை தில்லைவடங்கு இந்த இடத்தில் நாங்கள் அஞ்சு ஏழு பேர் அடித்து கொண்டிருக்கிறோம்.
ஏழு பேர்.
ஏழு பேர் ஏழு பேர்ல ரெண்டு பேரும் வீணா பண்ண நேரம் போயிட்டானுங்க ஐயா. அஞ்சு பேரும் கடுமை அடிக்கிறோங்க ஐயா. இருக்கிற காசை சேர்த்தா போட்டு பிரிச்சு கொடுக்குறோம். கேட்டால் சண்டைக்கு வரானு ஐயா.
ஏழு ரெண்டுல
அதான் ஐயா எங்களால் முடிஞ்சது ஐயா.
பாரு மோட்டர் பாரு, பாரு சாட்டியா மோட்டார் பாரு, மோட்டார் பாரு.
வருவா வருவா வருவா. இழுத்து அழுத்து அழுத்து அழுத்துருவாப்பா.
நீ மேஸ்திரி வந்து ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா எடுத்துக்கிறான்.
வேறெல்லாம் சொல்லாதீங்க
ம் யா யா ம்
திருட்டு பையங்க, அவன் பேர் செல்வன். நாங்கெல்லாம் தினைக்கும் போவோம் வேலை செய்கிற ஆளு தான். அவன் வந்து இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா எடுத்துக்கிறான் எங்கள்கிட்ட.
யா யார் உங்கள் கங்காணி?
ஐயா, பொய்யுங்க ஐயா.
செல்வங்க இந்த பக்கத்துலேயே நாத்து அடிக்கிறாங்க.
எங்கே இருக்காரு? இப்போ பேசுனார் அவரா?
ஆ அவரு தாங்க.
ஐயா நாங்கள் ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் இரநூறு கூட மிச்சாலும் இருபது ரூபாய்க்கு வெத்தலை கிலோ வாங்கிக்கிறாங்க ஐயா.
இவர் தானா?
நாங்கள் ஒரு ரூபா கூட எடுத்தது கிடையாது
சிரிக்கிறாண்டெல்லாம்.
ஐயா. ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் ரெண்டு ரெண்டு குவார்டர் வாங்கிக்கிறானுவா. அப்புறம் எப்படிங்க வீட்டில் காசு கிடைக்கும்? அறநூறுவா கொடுக்குறானோ, பாக்கி நூறுரூவா அதுலேயும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுறானுவா ஐயா. அதில் ஏழு பேர்ல நல்ல பையன் செக்ரட்டரி சங்கருங்கிற பையன் மூணு குவார்டர் சாப்பிட்றாங்க ஐயா ஒரு நாளைக்கு.
யார்?
கண்ணுங்கெல்லாம் பிதுங்குது, கேட்டா இந்த அடிக்க வராங்க.
எங்கே இருக்காரு?
ஓ வந்தாட நிறைவிட்டு இருக்கான் பாருங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் நிறைவேறாங்களா அவங்களா?
ஆ ரெண்டு பேரும் நிறைவேறாங்க ஐயா.
நாற்றை பிரித்து ஒரு கை பங்கு கையில் எடுத்துக்கணும்.
எத்தனை நாற்று எடுக்கணும்?
அஞ்சு முதல்ல எடுக்கலாம், பத்து முதல்ல எடுக்கலாம்.
ம்
எடுத்து பூமியில் வைக்கணும்.
பூமியில் வைக்கணுமா?
ஆமாம், இடப்பட்ட காலத்தில் அதுக்கு டேட்டில் பண்ணி மருந்து போடணும்.
வைங்க. ம் பாடு
பாடணும், யாரையாச்சும் பாட சொன்னீங்கன்னா பாடணும்.
பாடுங்க பாட்டி.
என்னத்தப்பா ஏன் பாட சொல்கிறீங்க என்னப்போ?
பாடுறோம் அப்புறமா சேர்ந்து பாடுறேன்.
பாடுங்க.
எனக்கு பாட தெரியாது தம்பி, எனக்கு பாட தெரியாது ஐயா.
ம் சரி விடுங்க விடுங்க.
பாடுறதுக்கு இருக்கு பாரு. தம்பி அவங்க தான் பாட்டு பாடுவாங்க.
ஆ
தம்பி எனக்கு குரல் நல்லா இருக்காதுப்பா.
நல்லா இருக்கும் பாடுங்க.
பாடு பாரு. என்ன வெண்ணிலா முகம் வாடுது, கண்ணிலே தண்ணீர் ஓடுது. நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே. வெண்ணிலா முகம் வாடுது, கண்ணிலே தண்ணீர் ஓடுது.
நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே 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 நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே. வெண்ணிலா முகம் வாடுத, கண்ணில கண்ணீர் ஓடுத. அப்புறம் என்ன பண்ண பாடணுமே?
கருப்பாடு
கல்யாணத்து ஓட்டி வந்த கருபாடு சிங்க நயமா கல்வி வாழ்க்கை கொஞ்சம் தானே. வெண்ணிலா முகம் வாடுத, கண்ணில கண்ணீர் ஓடுத.
உங்க பேர் என்னங்க?
ஆண்டாள்.
ஆண்டாளா?
ஆண்டாள்.
ஆண்டாள். உங்க பேரு?
செல்வி வாழ்க்கை கொஞ்சம் தானே. வெண்ணிலா முகம் வாடுது,
முகம் வாடுது, கண்ணிலே கண்ணீர் ஓடுது.
கண்ணில கண்ணீர் ஓடுத.
நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
நன்னே நன்னே நானே நன்னே வெண்ணிலா முகம் வாடுது, கண்ணிலே கண்ணீர் ஓடுது.
முகம் வாடுது, கண்ணிலே கண்ணீர் ஓடுது. என் பேர் தனபாக்கியம் தம்பி, என் பேர் தனபாக்கியம்.
ஆ ஆ
ம்
தனபாக்கியமா?
ஆமா,
இந்த பேர், இந்த பாட்டி பேர் வந்து தனபாக்கியம்.
ம்
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஆண்டாளு.
ஆண்டாள்.
ஆண்டாள். ஆண்டாள்.
நாங்க வந்து பிடிச்சா கடுங்க. எங்களை வந்து யாரு கூப்பிட்டாலும் சொல்லி அனுப்புங்க. நடு நட்டு தரோங்க. நாகப்பட்டினம் எனக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிடிச்ச காடு.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில்.
என் பேர் தனபாக்கியங்க. நடுவுன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து நட்டு கொடுத்து வரோம் எங்கன்னாலும்.
நாற்பது பேர் இருக்கீங்களா?
ஆ
உங்கள் ஒரு நாற்பது பேர் இருக்காங்க, பார்த்துக்குங்க.
ஆ
நீங்கள் நடுவு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் யாராவது நடுவுன்னா வந்து உங்களை கூ கீழே நம்பர் இருக்குது, Contact பண்ணி கூப்பிட்டுக்குங்க.
ஆ
இவங்கெல்லாம் வந்து நட்டு தருவாங்க கான்ட்ராக்ட் மாதிரி.
ஆமாம்.
ஆ எடுக்கணும்.
சரி இருங்க வரேன்.
எடுத்து நெட்டில் அனுப்பி விடணும்.
தண்ணி இங்க வேணாம், அங்க தீட்டு போகாதீங்க. தண்ணிய தண்ணி குடிக்கணும் நாங்க. அதுக்கு தானே நாங்க தண்ணி குடிக்க வர வராது நட்டு போறோம். வாங்க வாங்க வாங்க, தண்ணியை குடிங்க. வாங்க வாங்க, தீட்டு போடுங்க. நாத்து எடுத்து இப்படி தான் நடணும். ம் ஒரு போதுமான அளவுக்கு இப்படி தான் நடணும்.
ஒரு போதுமான அளவுக்கு
அப்படியா?
ஆ நெருக்கி நடணும். இப்படி தான் அளவா கலந்து நடுவா நடணும்.
எத்தனை நாற்று எடுக்கணும்?
ஒரு அளவுக்கு
ஒரு ஒரு பத்து அளவு எடுப்போம். ஒரு பத்து அளவு எடுத்து இந்த அளவுக்கு நடுவோம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
இந்த அளவுக்கு எடுத்து நாங்க இந்த அளவுக்கு நடுவோம். அம்மா கர்த்தரணி என்னம்மா, ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயம்மா, உனக்கு ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயம்மா. அந்த தாமரை பரணி ஓரம் அந்தி சாயும் நேரம் லாலியா பாட்டு சத்தம் கேட்கும். அத கேட்ட சன கண்ணத்து மேல கைய வைக்கும், களையெடுக்கும் கண்ணம்மா கர்த்தரணி என்னம்மா, ரெட்டிப்பான நன்மை வரும் நிச்சயம்மா.
கத்தரணி என்னம்மா நன்மை வரும் நிச்சயம்மா.
தண்ணி குடிக்கணுமா? சரி குடிங்க குடிங்க.
தண்ணி குடிக்கிறதெல்லாம்
தம்பி நீ என்ன
ஏன் அந்த பாட்டு பாட்டு தண்ணி குடிக்கணுமா?
ஆ தண்ணி தான் உடைக்கிறப்பா.
தண்ணி தான் குடிக்குதா? குடிங்க குடிங்க. அதாவது.
தம்பி உன் மூஞ்ச தொடடி.